வணக்கம், நான் Sathish group and Seventh Crown சேனல்ல இருந்து இப்ப மதுரையில் ரேஸ் கோர்ஸ் பகுதியில் நிக்கிறேன். நான் நம்ம மூலிகை பாண்டியண்ணா கடைக்கு வந்திருக்கேன்.
கட்டிகளுக்கு அதெல்லாம் சரியாகும்.
ஆ, நல்லது நல்ல.
அதாவது நோம்பு கஞ்சி குடிக்கிறீங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும்.
ஆமா ஆமா. ஆ
இப்போ நான் சொன்னல அந்த கண்ணீர் விட்டான் பாலுங்கிறது இந்த இந்த இது நீங்கள் என்ன?
ஆமா. ஓ, இதானா? சரி சரி சரி.
ஆமாம், இந்த இருக்குல்ல சார், சும்மா குடிச்சிட்டே பேசுங்க.
ஆ
இந்த இருக்குல்ல சார் பால்.
ஆ
இதில் வந்து மூணு ஐட்டம் தான். அந்த அந்த பால், அந்த நாட்டு சக்கரை, அந்த கிழங்கு அது பொடி பண்ணி தான்.
சரி. ம். நன்றியா, நன்றி நன்றி.
ஆமாம், இது வந்து தேவதார், அதாவது பூஜை ரூமில் வைக்கிறது. பல ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் இந்த இதே காய்க்கும்.
ஓ சரி சரி சரி.
அதோட ஓடு பாருங்க, இரும்பு மாதிரி இருக்கும்.
ஆ,
இதில் வந்து விபூதி போட்டு நீங்கள் இப்போ விபூதி போட்டு நெத்தியில் வச்சீங்கன்னா உங்களுக்கு உண்டான சக்தி ரொம்ப ஆன்மீகம் வந்து ரொம்ப வந்து நீங்கள் நினைச்சது பூரா நடக்கும்.
அதே மாதிரிதான் இருக்கு. ஆஹா,
ஆமாம், இது ஒரு பீஸ் வந்து இருபது ரூபா.
சரி சரி சரி.
ரெண்டாவது இது வந்து சிவகோவை.
ம்
எத்தனையோ காய்கனி நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்.
அந்த காய்கனியில் வந்து சிவன் வடிவில் இருக்கிறது இந்த ஒன்று தான். அதுக்கு பேர் தான் சிவகோவைன்னு சொல்லி வச்சுருக்காங்க.
ஆஹா,
இந்த இருக்குல்ல, நான் எடுத்து காமிக்கிறேன்.
இது கைண்ட் ஆஃப் ருத்ராட்ச மாதிரி இதுவோ.
இந்த இருக்குல்ல சார்,
ஆ, இது பழமா அது?
இது வந்து காய்.
ஆ, வாங்கினேன் வாங்கினேன், உங்களுக்காண்டி தான் வெயிட்டிங்க.
இந்த இருக்கு, இந்த இருக்குல்ல சார்,
அதான் நம்ம ஐயா வச்சு எடுத்தாச்சு. ஆ.
சிவலிங்கம் மாதிரியே இருக்கும், அச்சு ஊத்துன மாதிரி.
ஆமா ஆமா ஆமா, சிவலிங்க வடிவத்திலே இருக்கு.
ஆமாம், இது வந்து கை குழந்தைகள் ஒரு மாத குழந்தை ரெண்டு மாத குழந்தை அழுதுச்சுன்னா தாயத்துலேயோ ஒரு துணியிலையோ இடுப்புலையோ கழுத்துலையோ போட்டுக்கிட்டா அந்த குழந்தை வந்து அழுகிறதுன்னு பாட்டிடும்.
ஆ ஆ. ஓ, சரி சரி சரி.
ஆமாம், ஒரு நபருக்கு ஒன்று எடுத்துக்கலாம்.
ம்
இவ்வளோ நாளும் நான் சொல்கிறதுக்கெல்லாம் பிரச்சனை கிடையாது.
ம்.
புருஷனும் பொண்டாட்டியும் உழைக்கிறது வந்து உழைக்கிறதுல வந்து ஒரு நாலு பேருக்கு வேலை வாங்கி கொடுத்தது இவர் தான் மூலிகை பாண்டி. இந்த பாருங்க, இவர் தான் மூலிகை பாண்டி. அவங்க கடையில தான் ஒர்க் பண்ணுறேன். அவர் சித்தப்பா நான்.
ஓ, சரி சரி சரி.
ஆமாம், மீண்டும் ஒரு முறை அவர்கிட்ட வந்து பேட்டி எல்லாமே எடுத்துக்குவாங்க.
ஆ, அவரே அதாவது எப்படி அண்ணன் இது பேட்டி எடுத்துருவோம். ஐயா, இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை ஒதுக்கிறதுக்கு ரொம்ப நன்றியா.
ஆமாம், இந்த நன்றி சார். உங்கள்
நல்லா அழகா பொறுமையா சொன்னீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் எங்க வீட்டு பெரியவங்ககிட்ட ஏதோ கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட மாதிரிதான் இருந்துச்சு.
ஆ சரி சார், ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றியா. நன்றி நன்றி.
ஆ.